இவரை பற்றி முழுசாக விசாரித்து தான் இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதை நம்ம வந்து பழைய வீடியோவில் பேசியிருப்போம். ஓகேங்களா? ஏன்னா இவருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு தேர்ட்டி எயிட் முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு இவருக்கு. இவர் வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கிறாரு. நல்ல ஒரு ப்ரொஃபஷனும் இருக்குது, சொந்த வீடும் இருக்குது. இந்த ரெண்டுமே இருந்து ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணாமலாம் இத்தனை வருஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். இதை இதை பேஸ் பண்ணி தான் இவரை பற்றி என்கொயரி பண்ணும்போது இவரோட பேக்ரவுண்ட்
இப்ப இந்த தகவல் வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா?
அது தெரிஞ்சு தான் போன வீடியோவில் இவர் கல்யாணம் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்றதே நம்ம வந்து வெளிப்படையாக சொன்னோம். இப்போ வந்து புகைப்பட ஆதாரத்தோட இப்போ நம்ம வந்து ஓப்பன் டிக்ளரேஷனாக கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
ஆ.
இதுதான் வந்து உண்மை. இதை மறைச்சி இவர் வந்து என்ன என்ன சொல்ல வர்றார் சமுதாயத்துக்குன்னு தெரியல.
ஆனா இத மறைக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதாவது பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இவர் ஒரு காஜி ஸ்டார். ஓகேங்களா? இவருக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, இவர் தனியாக சுற்றின்னு இருக்கிறாரு. இப்போ வந்து சினிமா துறையில் வந்து ஒரு எப்படியாச்சும் யாரையாவது கரெக்ட் பண்ணிடணுன்ற ஒரு மென்டாலிட்டியில் தான் இவர் சுற்றினே இருக்கிறாங்க. அதாவது ஓப்பனாக சொல்ல போனால் காஜி திவாகர் தான், இதுதான் உண்மை.